Hi, welcome to தங்கமகள் channel. அன்பு உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரேவதி ஸ்டைலில் வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, 2 தக்காளி. பூண்டு நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அதனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வரமிளகா போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தல், மாங்காய் வத்தை. நான் இவ்வளோலாம் போட மாட்டேன், எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவேன். உங்களுக்கு தேவையான எந்த வத்தல் வேணாலும் போட்டுக்கலாம், இதுதான் போடணும்னு இல்லை. உங்களுக்கு பிடிச்ச எந்த வத்தலாக இருந்தாலும் போட்டுங்க. எல்லா வத்த குழம்புக்கும் ஒரே மெத்தடு தான். இந்த வத்தலை வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுக்கணும். மண்ணெல்லாம் இருக்கும், எல்லாருமே வத்தை காய வைக்கும் போது மண்ணெல்லாம் பட்டிருக்கும், அதனால் சுடுதண்ணியில் போடணும். அதுக்காக நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன் வத்தலை கழுவி எடுக்கிறதுக்காக. நீங்களும் சுடுதண்ணியில் போட்டு வத்தலை கழுவி எடுத்துக்கோங்க. அடுப்பை வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் வந்து இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றினா வத்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நான் கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். வத்த குழம்புக்கு எண்ணெய் நிறையா இருக்கணும். இப்போ இவ்வளோ போதும். லாஸ்ட்டாக நம்ம இறக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கொஞ்சம் ஜீரகம், கடுகு, வெந்தயம், சரிங்களா? இதை போட்டு பொரிஞ்ச உடனே இங்கே பாருங்க, கடுகு வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 மிளகாய், நான் வந்து ஊறுகாய் மிளகாய் தான் போடுறேன். அந்த தயிர் மிளகாய் சொல்லுவாங்கள்ல, அந்த மிளகாய் தான் போடுறேன். இதை குழம்புல இருந்தால் தொட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும், அதனால இதை போடுறேன். நீங்களும் வேணும்னா இதை போட்டுக்கலாம், இல்லைன்னா வரமிளகா வேணும்னா போட்டுக்கலாம், ஓகேங்களா? இப்போது சின்ன வெங்காயம், பூண்டு நல்லா எண்ணெயிலே வணக்கிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வணக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வணங்கட்டும், நல்லா வணங்கட்டும். இங்கே பாருங்க, வத்த கழுவுறதுக்காக வெந்நீர் வச்சு வச்சுருக்கேன். வெந்நீரில் வத்தலை போட்டு கழுவி எடுத்து நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் பூண்டும் நல்லா எண்ணெயிலே வணங்கிடுச்சு பாருங்க. எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கனால தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வந்து மசிஞ்சிடும், ரொம்ப நேரம் ஆகாது, லேட் ஆகாது. அது தூள் உப்பு இல்லை, கல் உப்பு தான் போடணும். கல் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி மசிஞ்சு வந்துடும். உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வணக்கி விட்டுடலாம். தக்காளி உப்பு போட்டதுனால நல்லா சீக்கிரமாகவே மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு தூள் போட்டுக்கலாம். குழம்பு தூள் போட்டுக்கலாம்.
குழம்புத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வணக்கிட்டோம்னா பச்சை வாடை அடிக்காது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் எண்ணெயில் வணக்கிறேன். நீங்கள் புளி கூட கரைக்கிறதுனாலும் சேர்த்து கரைச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம். அப்படி கரைச்சாலும் நல்லா சுவையாக தான் இருக்கும். நான் எப்படி வைக்கிறேனோ அந்த மாதிரி உங்களுக்கு வச்சு காட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மிளகாய் எண்ணெயில் வணக்கி விட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றி நல்லா மிளகாத்தூள் வந்து வெந்துருச்சு பாருங்கள், பச்சை வாடை படிக்காது. இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். புளியை கரைச்சி ஊற்றி வத்த குழம்புக்கு தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் வந்து நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க தண்ணி. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை போடுறேன். கலக்கி விட்டுக்கிறேன். எனக்கு போதும் குழம்பு, அதனால் நான் அளவாக வைக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு குழம்பு தூள் போட்டு தண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், வெந்நீரில் வத்தல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வத்தெல்லாம் நல்லா கழுவி எடுத்துட்டேன். நிறைய மண் இருந்துச்சு. அவங்க எல்லாம் காய போடும்போது மண் எல்லாம் விழுகும். அதனால் சுத்தமாக நல்லா வெந்நீரில் அலசி எடுத்துட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மண் சாப்பிடும்போது கரு கருக்குன்னு மண் வரும். அப்புறம் சாப்பிட விருப்பமே இருக்காது. குழம்பு டேஸ்ட்டாக இருந்தாலுமே சாப்பிட பிடிக்காது. இப்போ நம்ம வந்து வத்தலை இதில் போட்டுக்கலாம். ஒரு கொதி குழம்பு வந்த உடனே வத்தலை இதில் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த வத்தை வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எனக்கு கத்திரி வத்தை, மாங்காய் வத்தை ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் இது ரெண்டும் போட்டுக்கிட்டேன். கொத்தவரங்காய் கொஞ்சம் இருந்துச்சு, வேஸ்ட்டாக போகுதேன்னு சொல்லி அதையும் போட்டுட்டேன். இதை அப்படியே கொதிக்கிட்டோம் கொஞ்சம் நேரம். வத்த குழம்பு வைக்கும் போது ஒரு சிலருக்கு வந்து குழம்பு இனிக்கும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பாங்க, என்ன செய்யுதுன்னு சொல்லி புதுசாக வைக்கிறவங்களாம். அது ஒரு காரணம் இல்லை, உப்பு கம்மியாக இருக்கிறதுனால தான் குழம்பு இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உப்பு கரெக்டாக போட்டிங்கன்னா இனிக்காது. இப்போ இந்த வத்த குழம்பு வந்து நமக்கு ரெட் கலராக கிடைச்சா நல்லா இருக்கும்ல, சூப்பராக இருக்கும்ல, மஞ்சள் இல்லாமல் ரெட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எண்ணெய் காய்ச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், தனி மிளகாய் தூள் கொஞ்சம் எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டா குழம்பு வந்து எப்படியே ரெட்டாக மாறிடும், டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம வந்து குழம்பு ட்ரை ஆகி வெளியே எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அப்படியே ரெட் கலரில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
வத்தல் வேக ரொம்ப லேட்டாலாம் ஆகாது, சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடியே வந்து வெந்நீரில் வந்து நல்லா இது பண்ணிட்டோம், அதுலேயே வந்து ஊறி இருக்கும், வத்தல் நல்லா வெந்திருக்கும். இப்போ நானும் என் பையனும் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், சாப்பாடு, முட்டை, ஒரு மாங்காய் வத்தை, கத்திரி வத்தை, கொத்தவரங்காய் வத்தல். வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான், வத்த குழம்பு ரேவதி ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். இதுக்கு கூட நீங்கள் அப்பளம் வச்சுக்கோங்க, சைடிஷுக்கு தயிர் வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மென்மேலும் உங்களுக்கு 10 நிமிஷத்தில் வந்து குழம்பு வைக்கணும், குயிக்காக வைக்கணும் அப்படின்னா ரேவதி சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.